வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இது வந்து ஒரு ஸ்பெஷல் வீடியோ. அதாவது 100 ரூபாய்க்கு கீழே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ஒரு ஸ்ட்ராங்கான கம்பெனிலாம் எந்த கம்பெனி, எந்த Share வந்து வாங்கலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கு வந்து இந்த கண்டினியூவாக எனக்கு மெயில் அனுப்பிட்டு இருக்கிறாங்க, மெசேஜ் அனுப்பிட்டு இருக்கிறாங்க. பட் நான் மோஸ்ட்லி வந்து 100 ரூபாய்க்கு கீழே இருக்கிற ஸ்டாக்கை வந்து நான் ரெக்கமெண்டே பண்ணுறது இல்லை. இந்த தீபாவளி ரெக்கமெண்டேஷன் தான் வந்து பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா வந்து நான் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருந்தேன். ஸோ மோஸ்ட்லி வந்து 100 ரூபாய் கீழே வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டேன். பட் நிறைய பேர் என்கிட்ட கேட்டதுனால, அது மட்டும் இல்லாமல் ஒரு 10 to 15 days back Vikatan மேகசின்லேருந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அதாவது நாணய விகடன் வந்து 20வது ஆனிவர்சரிக்காக ஒரு ஸ்பெஷலாக வந்து ஒரு எடிஷன் போடுறோம், அதுக்கு வந்து நீங்கள் 100 ரூபாய்க்கு கீழே இருக்கிற ஸ்டாக் வந்து ஒரு 5 ஸ்டாக் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மோஸ்ட்லி அது அந்த எடிஷன் வந்து இந்த வீக் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த 5 ஸ்டாக்கும் வந்து ஆர்டிக்கலாக நான் கொடுத்துருக்குறேன். அந்த 5 ஸ்டாக்கை தான் நான் வந்து இந்த வீடியோலையும் நான் சொல்கிறேன். இந்த 5 ஸ்டாக்கையுமே வந்து நீங்கள் வந்து வாட்ச் பண்ணுங்கள், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு டிஸ்க்ளைமர் நான் சொல்லிடுறேன். இந்த கம்பெனிலலாம் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய பர்சனல் ஃபைனான்சியல் அட்வைசர்கிட்ட நீங்கள் வந்து கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து என்னுடைய ஒப்பீனியன் தான் நான் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் Share பண்ணுறேன். உங்களை வந்து வாங்குங்க அப்படின்னு நான் சொல்ல கிடையாது, வாட்ச் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஏன்னா இது வந்து ஒரு general disclaimer as per SEBI norms. Okay, இப்போ இந்த 5 ஸ்டாக்குமே வந்து ஷார்ட் டேர்மோ லாங் டேர்மோ அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, என்னை பொறுத்த வரையும் மினிமம் 3 இயர்ஸ்லேருந்து 5 இயர்ஸ் வரையும் ஹோல்டு பண்ணணும். ஸோ இந்த 3 வருஷத்துலேருந்து 5 வருஷம் வரையும் ஹோல்டு பண்ணீங்க அப்படின்னா ஒரு நல்ல ரிட்டர்ன் வரும். நீங்கள் ஒரு 50 ரூபாய்க்கு ஒரு கம்பெனி வாங்குறீங்க அப்படின்னா இன்னும் ஒரு வருஷத்துல கழிச்சு 100 ரூபாய்க்கு போகும்போது அங்கே வந்து ப்ராஃபிட் புக் பண்ணுறத விட இன்னும் 2-3 வருஷத்துக்கு வெயிட் பண்ணுங்க. அது வந்து 300-400 ரூபாய்க்கு கூட போகும். அதாவது இப்போல்லாம் வந்து 2000 ரூபா 3000 ரூபா ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற கம்பெனிகளும் வந்து ஒரு காலத்தில் வந்து 100 ரூபாயிலேருந்து போன கம்பெனிக்கு தான். அதை மறந்துடாதீங்க, ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டாக்லாம் வந்து நீங்கள் வந்து வாட்ச் பண்ணுங்க ஃபார் லாங் டேர்முக்கு மினிமம் 3 இயர்ஸ், மேக்ஸிமம் 5 இயர்ஸ். இல்லை அதுக்கு மேலே நீங்கள் வச்சிருக்கிறதா இருந்தால் அது உங்களுடைய விஷ். நான் இப்போ 50 ரூபாய்க்கு வாங்கிட்டேன், இன்னும் ஒரு மாதத்தில் 60 ரூபாய்க்கு போயிடுச்சு, நான் புக் பண்ணிட்டுமா ப்ராஃபிட்டு அப்படின்ட்டு யாரும் கொஷின் ரைஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி 50 ரூபாயில வாங்கினது இப்போ 35 ரூபாய்க்கு வந்துருச்சு ஒரு மாதத்தில், இப்போ வந்து ஹோல்டு பண்ணிட்டுமா இல்லை வித்துட்டுமா அப்படிங்கிற மாதிரியும் கொஷின் வந்து ரைஸ் பண்ணாதீங்க. ஸோ இது வந்து ஒரு லாங் டேர்முக்கு நீங்கள் வந்து ஹோல்டு பண்ணுங்கள். நல்ல ஒரு பொட்டன்ஷியலான ஒரு ஸ்ட்ராங்கான கம்பெனிகள் தான் நான் வந்து 5 ஸ்டாக் மட்டும் நான் வந்து ஃபில்டர் பண்ணியிருக்கிறேன். ஓகே, இப்போ அந்த 5 ஸ்டாக் என்ன அப்படிங்கிறத நான் பார்த்துடலாம். பல வளன்னு பேச வேணாம். ஃபர்ஸ்ட்டு வந்து பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா, அதாவது மகாராஷ்டிரா பேஸ்டு பேங்கு. இந்த பேங்க் வந்து இந்த லாஸ்ட் 3 இயர்ஸில் வந்து பார்க்கும்போது அவங்களுடைய ப்ராஃபிட்டு கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த லாஸ்ட் 2 இயர்ஸில் வந்து நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க. நெட் ப்ராஃபிட் வந்து பார்க்கும்போது மார்ச் 2020 வந்து 400 crore கொடுத்தவங்க இந்த மார்ச் 2024 4000 crore கொடுத்துருக்குறாங்க. ஸோ 400 crore வந்து 4000 crore 10 times வந்து அதிகமாக கொடுத்துருக்குறாங்க. ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனியோடைய CAGR, அதாவது காம்பவுண்ட் ஆனுவல் growth rate, அதாவது தமிழில் வந்து கூட்டு வருடாந்திர வளர்ச்சின்னு சொல்லுவாங்க, 23% இருக்குது. ஸோ இந்த company shares Bank of Maharashtra 51 rupees around இருக்குது. இது வந்து நீங்கள் வந்து லாங் டேர்முக்கு நீங்கள் வந்து இந்த ஸ்டாக் வந்து அக்யூமுலேட் பண்ணலாம். ஓகேங்களா? செகண்ட் ஸ்டாக்கை நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது NBCC. இந்த NBCCங்கிற கம்பெனி வந்து பார்க்கும்போது லைக் இது வந்து ஒரு நவரத்னா கம்பெனி. நவரத்னா கம்பெனி மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனி வந்து Ministry of Housing and Urban Affairs அதுக்கு கீழே வருது. இந்த கம்பெனி வந்து ஏகப்பட்ட ஆர்டர்ஸ் வந்து கையில் வச்சிருக்கிறாங்க. மெயினாக வந்து சொல்லணும் அப்படின்னா 55,000 கோடி ஆர்டர் வந்து கையில் வச்சிருக்கிறாங்க 2024 மார்ச் எண்டு வரையும். இந்த கம்பெனி வந்து துபாய், மாலத்தீவு, மொரீசியஸ் அந்த நாடுகள்லாம் வந்து பிஸ்னஸ் வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் வந்து பார்க்கும்போது கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆயிருக்குது. 200 crore வந்து 400 crore வரையும் கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனி வந்து கடன் இல்லாத ஒரு நிறுவனம். அதனால் இந்த NBCC company வந்து நீங்கள் வந்து லாங் டேர்முக்கு வாங்கி வைக்கலாம். இது வந்து இப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறது 21 நவம்பர் அன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். 88 rupees அரௌண்டில் இருக்குது. ஓகேங்களா? தேர்ட் ஸ்டாக்கை நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து NHPC. இந்த கம்பெனி வந்து மின் உற்பத்தி பண்ணுறதுலேருந்து அந்த எலக்ட்ரிக் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுலையும் வந்து மெயினாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. 13 ஸ்டேட்ஸில் வந்து 25 என்ன சொல்கிறது ப்ராஜெக்ட் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. 7500 மெகாவாட் எலக்ட்ரிசிட்டி வந்து ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் 11,000 கோடி வந்து இவங்க வந்து கான்ட்ராக்ட் வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான நியூஸ் எல்லாம் அப்டேட் பண்ணிக்கிறாங்க அவங்களுடைய வெப்சைட்டில். அது மட்டும் இல்லாமல் ராஜஸ்தானில் வந்து சோலார் பேனலும் வந்து அந்த ப்ராஜெக்ட்டுக்கும் வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க NHPC. இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் வந்து பார்க்கும்போது மார்ச் 2020 3000 crore கொடுத்தவங்க இப்போ வந்து 4000 crore வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரு கிராஜுவலான நெட் ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க. ஆர்டர் வந்து நிறைய கையில் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த கம்பெனி வந்து நீங்கள் வந்து ஃபார் the long டேர்முக்கு நீங்கள் வந்து பை பண்ணலாம். சுஸ்லான் எனர்ஜி லிமிடெட்.
காற்றாலை மூலமாக வந்து மின்சாரத்தை வந்து தயாரிக்கிறாங்க. இந்த கம்பெனி வந்து 60 ருபீஸ் அரௌண்ட் இருக்குது. இந்த ஸ்டாக்கை பொறுத்தவரையும் இவங்களுடைய கடனை வந்து கிராஜுவலாக வந்து குறைச்சிக்கிட்டு வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து டெப்ட் ஃப்ரீ கம்பெனியாகவும் இருக்கிறாங்க. இவங்களுடைய வருடாந்திர கூட்டு வளர்ச்சி வந்து 19.7% இருக்குது. ஓகேங்களா? இந்த லாஸ்ட் 5 இயர்ஸாகவே நெட் ப்ராஃபிட் வந்து பார்க்கும்போது அதான் மிக்சடு கொடுத்துருக்குறாங்க. ஒரு வருஷம் லாஸ், ஒரு வருஷம் வந்து ப்ராஃபிட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. பட் இந்த மார்ச் 2023லேருந்து இந்த லாஸ்ட் 2 இயர்ஸாகவே வந்து நெட் ப்ராஃபிட் வந்து நல்லாவே கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட வந்து ஆர்டர் வந்து நிறைய வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான நியூஸ்லாம் கொடுத்துருக்குறாங்க. 17 கண்ட்ரியில் வந்து இவங்க வந்து பிஸ்னஸ் வந்து எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க Suzlon energy limited. So Suzlon energy லிமிடெடும் வந்து லாங் டேர்முக்கு நீங்கள் வந்து வாட்ச் பண்ணலாம். அதுக்கு அடுத்ததான் வந்து ஃபிஃப்த் ஸ்டாக்கை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது ஐடிபிஐ லிமிடெட். அந்த ஐடிபிஐ லிமிடெடும் வந்து 73 ருபீஸ் அரௌண்ட் இருக்குது. இந்த கம்பெனி வந்து ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் வந்து 94% இருக்குது. இவங்களுடைய சிஏஜிஆர் வந்து 19% வச்சிருக்கிறாங்க. இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் வந்து பார்க்கும்போது கிராஜுவலாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. மார்ச் 2021ல 1532 கோடி கொடுத்தவங்க இந்த மார்ச் 2024ல 5800 கோடி வந்து ப்ராஃபிட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த கம்பெனியோடைய ஸ்டாக்கும் வந்து நீங்கள் வந்து ஃபார் the long டேர்முக்கு வந்து கன்சிடர் பண்ணலாம். ஸோ நான் வந்து இந்த 5 ஸ்டாக் வந்து ரெக்கமெண்ட் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து bank of Maharashtra, NBCC limited, NHPC, Suzlon and IDBI limited. So இந்த 5 ஸ்டாக்குமே வந்து ஃபார் the long டேர்முக்கு நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணலாம். இது வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய பர்சனல் ஃபைனான்சியல் அட்வைசர்கிட்ட ஒரு தடவை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து நான் 100 ரூபாய்க்கு கீழே இருக்கிற ஸ்ட்ராங்கான ஸ்டாக்கு அப்படின்ட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.